ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா, திருக்கணிதப்படி வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வாக்கியப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது. ஆனால் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. இவ்வளோ நாளாக பஞ்சம குரு, அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குருவாக இருந்தார். இப்போ குரு வந்து உங்களுக்கு மறையிறாரு, ஆறாம் வீட்டுக்கு போறாருங்க. இந்த ஆறாம் வீட்டுக்கு போகக்கூடிய குரு வந்து உங்களுக்கு நல்லதானா எந்த கெட்ட பலன்களும் இல்லை. ஃபஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பயமுறுத்தி விடுவாங்க, ஆறாம் இடத்துல போய் மறையுது, ஆறாம் இடத்த ருண குரு, ரோக குரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஃபஸ்ட்டு அதுலேருந்து நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனி முடிஞ்சு நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த டைமில் மைண்டை போட்டு ஃபஸ்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குரு உங்களுடைய ராசிக்கு மறையிறது நல்லது. ஏன் அப்படின்னா அவர் பன்னெண்டு குடையவர் தான். ஸோ அவர் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுப்பாரு. மறைஞ்சாலும் நல்லது தான், இல்லை அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருந்தாலும் நல்லது தான். ஃபஸ்ட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துருங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து எந்த இடத்துல எல்லாம் பார்ப்பாருன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாரு. அதாவது பத்தாம் இடம், அதாவது பத்தாம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. ரெண்டாம் இடம்ங்கிறது காசு பணம் வரக்கூடியது, குடும்பஸ்தானம், சரிங்களா? அதை பார்ப்பாரு. அதுக்கு அடுத்ததுதான் பன்னெண்டை பார்ப்பாரு. பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து விரயம் மட்டும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பன்னெண்டாம் இடம் தான். வெளிநாட்டு பயணம்ங்கிறது பன்னெண்டாம் இடம் தான். ஸோ நமக்கு எல்லாமே விரயமாக போகிறது, நஷ்டமாக போகிறது அப்படிங்கிறதுலாம் கணக்கு கிடையாது. பொதுவாகவே குரு உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறது நல்ல பலன்கள். மெயினாக இவ்வளோ நாளாக ஏழரை சனியோடைய பாதிப்புகள் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். அந்த ஏழரை சனியும் கம்ப்ளீட்டாக விலகிடுச்சு. குருவும் என்ன செய்கிறாரு, உங்களுக்கு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்க்குறாரு. யாருக்கெல்லாம் வந்து, அதாவது யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குருவோட இது ரொம்ப ரொம்ப, guru peyarchi வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. எக்கனாமிக்கலாக நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கு எல்லா பன்னெண்டு ராசிகளை விட உங்களுடைய ராசிக்கு தான் எக்கனாமிக்கல் க்ரோத் அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா பத்தாம் இடத்தையும் பார்த்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. இப்போது உங்களுக்கு தொழிலில் இவ்வளோ நாளாக எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்களோ அத்தனை பிரச்சனைக்குமே ஒரு நிவர்த்தி அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா தொழிற்ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. தொழிற்ஸ்தானம் வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் டல்லாக இருந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். ஆனால் இப்போது புதுசாக தொழில் தொடங்குறதுக்கும் சரி, ஆல்ரெடி தொழில் போயிட்டுருக்கவங்களுக்கும் இப்போ ரொம்ப ரொம்ப நல்ல டைமு. தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் தொழிலே போடுங்க, நல்லபடியாக டெவலப் ஆயிரும். தொழில் நல்லா இருக்குது அப்படின்னா நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வருமானம் அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும். மீதி ஒரு பர்சன்ட் அப்புறம் பார்த்துக்கலாம். பட் ஆனால் ஒரு நல்ல இன்கம் அப்படின்னு வந்தா வந்தாலே என்ன செய்யலாம், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். ஒருத்தங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பேஸ் பண்ணி எதில் இருக்குது அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்கம் தான். மீதி ஃபார்ட்டி பர்சன்டில் தான் வந்து ஹெல்த்தும் வருது, ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வருது. மெயினாக வந்து இந்த ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்குற குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில நல்ல க்ரோத்து, உத்தியோகத்துலேயும் நல்ல டெவலப்மெண்ட் எல்லாம் கிடைக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்கலாமனா உங்களுடைய பர்த் ஹாரஸ்கோப் இருக்குல்லையா, ஜனனகால ஜாதகத்தில் பத்தாம் இடம் பத்தாம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்காரு, அந்த தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கா, உங்கள் பேரில் தொழில் தொடங்கலாமா அப்படின்னு உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இது வந்து உங்களுக்கு இப்போ புதுசாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புதுசாக தொழில் தொடங்கலாமான்னா குருவோடைய அனுகிரகம் இருக்குது, அதனால் தொடங்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பலவிதமான நன்மை. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு போயிருக்கனால உத்தியோகத்திலிருந்து நல்ல இன்கம் வருது, உத்தியோகம் மூலியமாக நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கிறது, புதுசு புதுசாக வந்து மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் ஒவ்வொரு நாளும் நல்ல மாற்றங்கள் இருக்கும், உங்களுக்கு நல்ல வளர்ச்சி பாதையாக இருக்கும். காசு பணம் இவ்வளோ நாளாக முடங்கி இருந்ததெல்லாம் தானாக வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கு தொழிலில் வந்து நீங்கள் வெளியில் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் வராமல் இருந்திருக்கும், வராக்கடனாக இருந்திருக்கும். அது எல்லாமே நல்ல வசூல் ஆகக்கூடிய டைம் தான் இந்த டைமு. புதுசாக நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க, அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். தொழில் ரீதியாக நீங்கள் வெளி வெளிநாடு பயணங்கள், உத்தியோக ரீதியாக வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் உறுதியாக உண்டு. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி போட்ட தொழிலையே இன்னொரு பிரான்ச் தொடங்கலாமன்னா பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்குது. அப்போ ஃப்ரான்ச்சைசிஸு அல்லது ஃபாரினில் கொண்டு போகிறது, அதர் ஸ்டேட்டுக்கு அதர் டிஸ்ட்ரிக்கு, இந்த மாதிரி உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான டைமு. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மகர ராசியில் யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குதோ அவங்களுக்குலாம் டாப் கிளாஸ் தான். தொழிலுக்காக முக்கியமாக கடன் வாங்கியிருப்பீங்க, இந்த கடனை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கவலை இனிமேல் உங்களுக்கு வேண்டாம். தொழிலுக்காக வாங்கின கடன் எல்லாத்தையுமே ஈஸியாக கட்டிட முடியும். அதுக்குண்டான சோர்ஸை கொடுத்துருவாரு. ஸோ ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறத தனஸ்தானம், தனம்ங்கிறது என்னது, பணத்தை குறிக்கக்கூடியது. ஸோ குருவோடைய பார்வை அனுகிரகத்தினால உங்களுக்கு வரக்கூடிய பணம், வரவேண்டிய பணம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அது மூலிமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், இணக்கங்கள், ரொம்ப கஷ்டங்கள், வாக்குவாதங்கள், அதாவது சண்டை சச்சரவுகள், இது எல்லாமே சமாதானமாகி ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையும் குடும்ப நபர்களிடையே ஒற்றுமையும் ஆதரவும் நல்லா இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ நாளாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே சால்வ் ஆகும். குடும்பத்தாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டுகள் இவ்வளோ நாளாக இல்லாமல் இருந்தால் கூட இனி உங்களுக்கு அது உறுதியாக கிடைச்சிரும், நல்லபடியாக கிடைச்சிரும். வாக்கு ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதனால நிறைய எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் பேசியே அதை தீர்த்துக்கக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகுது. சண்டை சச்சரவுகள் போட வேண்டாம். ஆறாம் இடத்துல குரு இருக்கனால சண்டை சச்சரவுன்னா ஆறாம் இடம் தான். ஸோ நீங்கள் அமைதியாக போங்க, சண்டை சச்சரவுக்கு போக வேண்டாம், அதை தவிர்த்துருங்க. குரு பன்னெண்டு கூடை வருங்க, அதனால ஆறில் இருக்காரு. ஆறில் இருக்கும்போது நெகட்டிவையும் என்னன்னு சொல்லிடணும் இல்லையா? குடும்பத்தில் பேசும்போது வாக்குவாதங்கள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சேம் டைம் சண்டை சச்சரவுகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் தான் பொறுமையை கையாண்டு அதுலேருந்து வெளியில் வரணும். உங்களுக்கு நல்ல கா கால நேரங்கள் இருக்கும்போது காசு பணம் சம்பாதிக்கிறது, ஒரு தொழிலை எப்படி விருத்தி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய எண்ணங்களை ஈடுபடுத்தும் போது இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இந்த சண்டை சச்சரவுகள் தவிர்க்கப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குது. படிப்பு இருக்கவங்களுக்கு வந்து குருவோடைய அனுகிரகம் வந்து நாலாம் இடத்துக்கு படிப்பு ஸ்தானத்துக்குலாம் இல்லாதனால நீங்களே வாலண்டரியாக படிக்கணும். பொதுவாகவே ஈஸியாக ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களாக ஓனாக எழுதி நல்ல மார்க்கை எடுக்கக்கூடிய நபர்கள் தான் மகர ராசிக்காரங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு படிப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. அதனால நீங்களாக செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிவிட்டு ஹயக்ரீவர் ஸ்லோகம், சரஸ்வதி ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கங்க. இதெல்லாமே வந்து உங்கள் படிப்பு நீங்கள் எவ்வளோ படித்தாலுமே நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு இது உது உதவும் உங்களுக்கு. நீங்களாக செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி படித்தாதான் உண்டு, படித்தாதான் நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கவங்க, பிஇ முடிக்கிறவங்க அல்லது வந்து காலேஜ் முடிக்கிறவங்களுக்குலாம் வந்து படித்து முடிச்சு அந்த கேம்பஸ் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறீங்களா, அவங்களுக்குலாம் உறுதியாக வேலை உண்டு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, எனக்கா இப்படி வேலை கிடச்சிச்சு அப்படின்னு உங்களுக்கே அது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்காரு. நீங்கள் போடக்கூடிய சின்ன முயற்சி கூட உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக மாறுறதுக்கு உண்டான வாய் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து முயற்சி போடுறதை மட்டும் எப்போவுமே விடாதீங்க. ஏன்னா குரு உங்களுக்கு மூணாம் அதிபதியாக இருக்காரு. மூணாம் அதிபதி தான் முயற்சி. ஸோ உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன முயற்சியாவது நீங்கள் பண்ணணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு வெற்றியாக மாறும். குரு பார்வை இருக்குது, நல்ல அனுகிரகம் இருக்குது அப்படின்னு உட்காந்தா மட்டும் பத்தாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் க ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். பொதுவாகவே மகர ராசிக்கு நல்ல வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பேர் புகழ் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை, சினிமா ஃபீல்டு, மியூசிக் ஃபீல்டு எல்லாமே நல்ல டெவலப் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது நல்ல அனுகூலமான guru peyarchi தான். உங்களுக்கு பெருசாக நீங்கள் வந்து எதிர்பார்க்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காகவே தானாக தேடி வந்துடும். உங்களுக்கு சொத்து சேர்க்கை இருக்குது, வண்டி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆறாம் இடம் தான் சொத்து மேலே சொத்து சேர்க்கக்கூடிய இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம். அதனால் ஏதாவது ஒரு சுப விரயங்கள் பண்ணுங்க. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் கொஞ்சம் இருந்தாலுமே அது மூலிமா ஒரு சில ஆதாயங்களும் கிடைக்கும். இருந்தாலும் கவனமாக இருங்க. நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ இருக்குது. புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுங்க.
அர அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையிறதுக்கு, ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம், மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையிறதுக்கு இது சூப்பரான டைமு. குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்காரு, வெற்றி ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படியாவது உங்களுக்குன்னு ஒரு நல்ல பொசிஷன், சீட்டு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு க உறுதியாக வெற்றி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. முன்ன மாதிரி இல்லாமல் மக்களுடைய சப்போர்ட்டு பொதுவாகவே மகர ராசிக்கு அதிகமாக இருக்கும். முக்கியமாக திருவோண நட்சத்திரம் அப்படின்னாலே அது ஒரு தன வசியம் பெற்ற நட்சத்திரமாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஆல்ரெடி வந்து நிறைய ஃபேமஸான பர்சனே த திருவோண நட்சத்திரத்தில் இருப்பாங்க. முக்கியமாக அரசியல்வாதிகள் இருந்தீங்கன்னா அவங்க எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. என்ன குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே மகர ராசிக்கார பெண்களுக்கு இது ஒரு ரொம்ப நல்ல டைமு. காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு வீட்டில் இருந்துகிட்டே ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் சம்பாதிக்கிறதோ அல்லது உங்களை பிரபலியப்படுத்திக்கிறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த டைம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சோஷியல் மீடியா பக்கம் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால காசு பணம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களே உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க தெரிவிப்பாங்க. ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது, ஆனால் அதை குரு பார்த்துருது. அதனால குடும்பஸ்தானத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கொஞ்ச நாள் பொறுமை கா காத்து அதை அனுசரித்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி, நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை, சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டு. பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு சொத்து சேர்க்கை இந்த வருடம் உண்டு. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் அந்த கடனெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். ஒரு வீடு கட்டுறதுக்கு முடியல அப்படின்னா கூட அதுக்கு கடன் கிடைக்கும். ஆனால் கடன் வாங்குறது உங்களுடைய வருமானத்தில் முப்பது சதவீதம் மட்டும் வாங்கணும். உங்களுடைய இன்கம் நூறுரூவா இருந்துச்சுன்னா முப்பது ரூபா மட்டும்தான் நீங்கள் கடன் வாங்கணும். கடனில் வாங்கி மாட்டிக்காதீங்க. ஏன்னா ஆறு கூடையவரே ஒம்பது கூடையவராக இருக்கார். அப்போ கடன் க ஃபஸ்ட்டு சின்னதாக வாங்குவீங்க, அதுக்கப்புறம் அது நீண்டுகிட்டே போயிடும். அதனால அதை பார்த்துக்கங்க. பட் ஆனால் சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த குரு பயிற்சி வருது பார்த்தீங்களா, இதில் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு வீடு, உங்களுடைய கனவுகள் வந்து மெய்ப்படக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு குரு கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக மகர ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல அற்புதமான பலன்கள் தான் கொடுப்பாரு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.